வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வேலைவாய்ப்பு என்னன்னா, ஒருங்கிணைந்த மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்திலேருந்து வந்திருக்க ஒரு சூப்பரான ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மலேசியாவில் பணிபுரிய welder, pipe fitter, rigger, grinder, piping foreman, piping supervisor, tank fitter, tank foreman, assistant fitter, electrician, planning engineering மற்றும் குவாலிட்டி இன்ஸ்பெக்டர் தேவைப்படுகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. அதாவது மலேசியாவில் பணிபுரிய ஆட்கள் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அரசாங்கத்திலேருந்து ஒரு பத்திரிகை செய்தி ஒன்று வந்திருக்கு. அதாவது இந்த மலேசியாவில் பணிபுரிய வந்துட்டு குறைந்தபட்ச கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 10வது பாஸ் பண்ணிட்டு 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 44 வயதுக்கு உட்பட்டு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்களுக்கு சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெல்டருக்கு 45,760 ரூபாயும், அதுக்கப்புறம் வெல்டர் டிக்கு இந்த பணிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 54,080 ரூபாவும், பைப் ஃபிட்டர் பணிக்கு வந்துட்டு 41,600 ரூபாவும், ரிக்கர் பணிக்கு 33,280 ரூபாவும், செமி ஸ்கில்டு கிரைண்டருக்கு பணிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 29,120 ரூபாவும், பைப்பிங் ஃபோர்மேன் பணிக்கு 58,240 ரூபாவும், பைப்பிங் சூப்பர்வைசர் பணிக்கு 60,000மும், டேங்க் ஃபிட்டர் பணிக்கு 41,600 ரூபாவும், டேங்க் ஃபோர்மேன் பணிக்கு 58,240 ரூபாவும், அசிஸ்டன்ட் ஃபிட்டருக்கு 33,280 ரூபாவும், எலக்ட்ரிஷியன் பணிக்கு 37,440 ரூபாவும், 3G 4G welder பணிக்கு 37,440 ரூபாவும், பிளானிங் இன்ஜினியர் பணிக்கு 70,000மும், குவாலிட்டி இன்ஸ்பெக்டர் பணிக்கு 80,000 ஊதியமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதற்கு உணவு, விசா, இருப்பிடம் மற்றும் விமான பயணச்சீட்டு வேலை அளிப்பவரால் வழங்கப்படும். அதாவது இந்த ஏஜென்ட் தான் உங்களுக்கு வந்துட்டு விசா, ஃபுட் ஃபெசிலிட்டி, அப்புறம் வந்துட்டு ரூம் ஃபெசிலிட்டி எல்லாம் அவங்க தான் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மேற்கொண்ட பணிக்கு செல்பவர்கள் விசா கிடைத்த பின்னர் இந்நிறுவனத்திற்கு சேவை கட்டணமாக ரூபாய் 35,400 ரூபாய் மட்டும் செலுத்தினால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இப்பணிக்கான நேர்காணல் 4/10/2024 மற்றும் 5/10/2024 அன்று காலை 9 மணி முதல் நடைபெற உள்ளது. அதாவது இது வந்து டைரக்ட் இன்டர்வியூவாக எடுக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு 4ஆம் தேதி அக்டோபர் மாதம், 5ஆம் தேதி அக்டோபர் மாதம் வந்துட்டு உங்களுக்கு இன்டர்வியூ நடத்துவாங்க. எனவே விருப்பம் உள்ளவர்கள் தங்களின் சான்றிதழ்கள், resume, passport original and copy, Aadhaar copy, photo ஆகியவற்றுடன் கீழ்கண்ட முகவரிக்கு நேரில் அணுகவும். அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம், ஒருங்கிணைந்த மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலக வளாகம், 42 ஆலந்தூர் ரோடு, திருவிக்கா தொழில்பேட்டை, கிண்டி, சென்னை 32. இந்த அட்ரஸுக்கு வந்துட்டு நீங்கள் டைரெக்டாக இன்டர்வியூ போகணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த அட்ரஸ் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பை பற்றி உங்களுக்கு வேறு எதனா என்கொயரிஸ் இருந்ததுன்னா, உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா அவங்களோட அஃபிஷியல் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்லிடுவாங்க. மற்றும் வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட டீட்டெயில் உங்களுக்கு எதனா டவுட் இருந்ததுன்னா இங்கே கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே மக்களே, இந்த வேலைவாய்ப்பு பற்றி உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.